Welcome to Sangeetha health spot. இன்னைக்கு வந்து முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவது எனக்கு குனிஞ்சு நிமிந்து வேலை பண்ணால் எனக்கு அதிக அளவுக்கு வலி, இல்லை கழுத்து வலி, படுத்து எந்திரிச்சா இந்த இடத்துல நெக் பெயின், ஷோல்டர் பெயின் அப்படின்னு நிறைய பேர் தண்டுவிட பிரச்சனையெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு ஈஸியாக சுஜோக்கில் நம்மளே எந்த இடத்துல பாயிண்ட்டுங்கிறத இந்த மாதிரி பாயிண்ட் டிடெக்டர் மூலியமா, இது சின்னது இது பெருசு டூலு, இல்லை மார்க்கெட்டில் இந்த மாதிரி கூட கிடைக்கும் அக்யூப்ரெஷர் டூலு, எது வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டாக கையில் வச்சு பாருங்க, எந்த இடத்துல பெயின் ஆகுதோ அதுதான் உங்களுடைய பெயின் பாயிண்ட்டு. ஸோ அதுக்கான அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு. அதுலேயே நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறனோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பெயின்லேருந்து நீங்கள் விடுபடலாம். 7 சர்விக்கல் போனு, 12 தொராசிக் போனு, 5 லம்பர் போனு, அடுத்தது சாக்ரம் அண்ட் கீழே இருக்கிறது காக்கீஜியல், இந்த எலும்பு வால் எலும்புன்னு சொல்லக்கூடிய எலும்பு. ஸோ இதில் இங்கிருந்து இது வரைக்கும் வர்ற போன்ஸோட அத்தானா பாயிண்ட்டும் அழகா நீங்கள் உங்கள் கையில் இப்படி வச்சுக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி.
இப்போ நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய 7 போனும் முதுகுத்தண்டு போனும் அப்படியே நம்ம கையில் ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக அதில் பிக்சரில் இருக்கிறத பார்த்துருப்போம். ஸோ அந்த கழுத்தில் இருக்கக்கூடியிலிருந்து வால் எலும்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அவ்வளோ போனும் ஷார்ட்டாக மினியேச்சர் மூலிமா நம்ம கையிலேயே வந்து இது பண்ணிக்கலாம் ட்ரீட்மெண்ட்டு. ஸோ அதுதான் அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டு நம்ம பிக்சரில் காமிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ இதே தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம அந்த பிக்சரில் பண்ணும்போது அந்த பாயிண்ட்டுகளில் வந்து ஒவ்வொரு புள்ளிகளாக அழுத்தம் கொடுக்கும்போது நம்மளுடைய எல்லா உடல் பிரச்சனைகளையும் சேர்ந்து கவராகி தீர்ந்துருது. இந்த ஒவ்வொரு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பும் ஜவ்வுகளும், இந்த கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பும் அந்த பாயிண்ட்டுகளையும் எண்ணி எண்ணி நம்ம ப்ரெஷர் பண்ண போகிறோம். அதை மினியேச்சராக வந்து பார்த்திங்கன்னா நடுவிரலில் நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல இருந்து கீழே வரைக்கும் வரக்கூடிய ஒரே இதில் வந்து மினியேச்சருங்கிற கேட்டகரியில் இது வரும். ஸோ இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக இதை நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பாயிண்ட்டுகளை வந்து தலையிலிருந்து வால் வரைக்கும் இருக்கக்கூடியது ஒரே விரலுக்குள்ளே அடக்கும். இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுகளும் அங்கிருந்து எண்ணி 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 அந்த ஷோல்டர் பெயின், முதுகுத்தண்டு பிடிப்பு, அப்புறம் இடுப்பு, இது எல்லா ஒவ்வொரு வலிகளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டுகளை நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போதே சரியாயிருது. இந்த இடுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த வளைவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அங்கே தான் அதிகபட்சமாக பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இந்த இடுப்பு ஜவ்வுகளில் தான் லேடிஸுக்கு குனிஞ்சு நிமிந்து சைடு திரும்பி வேலை செய்கிறதால அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜவ்வுகள் தான் ஈஸியாக ஒன்றா தேய்மானமாகும், இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கிற ஜவ்வுகள் கம்ப்ரஸ் ஆகி உங்களுக்கு டிஸ்க்கு இது கம்ப்ரஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நரம்பு ப்ராப்ளம் வந்திருக்கும். இல்லைன்னா அந்த ஜவ்வுகளில் வந்து அந்த அதில் லிகமெண்ட் காமிச்சிருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய லிகமெண்ட் வந்து உங்களுக்கு தேய்மானமாகி கம்மியாகி எலும்போட சைஸே குறைஞ்சிருக்கும். அவங்க எக்ஸ்ரேல வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி கம்மியாக இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எலும்போட சைஸும் அந்த லிகமெண்ட்டும் வருமுன்னு நம்ம காற்று பண்ணிக்கணும் அப்படின்னா வந்து நம்ம அதை நம்ம பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எலும்புகளோட தடிமன் அதிகப்படுத்தணும், இல்லை ஜவ்வுகளை ரைஸ் பண்ணணும்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம். இப்போது ஜென்ரலாக இருக்கக்கூடிய வலிகளை வந்து நம்ம பண்ணுறதுக்கான ஈஸியான பாயிண்ட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுகளையும் நம்ம ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே போவோம். ப்ரெஷர் அந்த நெயிலிருந்து கீழே வரைக்கும் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே போகும்போது எந்த இடத்துல உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு வலி தெரியுதோ, நான் காமிச்ச அந்த ப்ராப் மூலயமா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மேலே நெயிலிருந்து அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த டூல் மூலியமாக ஒவ்வொரு லைனாக ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே போவோம். ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே போகும்போது எந்த இடத்துல உங்களுக்கு அந்த வலி தெரியுதுங்கிறத பாருங்கள். ஃபுல்லாக கொடுக்கணும் அந்த ஒரு விரலுடனுடைய நெயிலிருந்து. ஒரு இடத்துல ப்ரெஷர் கொடுக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு கருப்பு கலர் ஸ்கெட்சில் இல்லை பேனாவில் ஒரு டாட் வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுத்த இடம் திருப்பி செக் பண்ணுறோம். திருப்பி செக் பண்ணும்போது திருப்பி எந்த இடத்துல வலிக்குதுங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு திருப்பி கருப்பு டாட் வச்சுக்கலாம். அகைன் திருப்பி ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து கீழே வரைக்கும் போவோம். அந்த இடத்துலையும் எந்த இடத்துல வலிக்குதுன்னு பார்த்துட்டு கருப்பு டாட் வச்சுக்குவோம். இப்போது அந்த கருப்பு டாட் வச்ச பாயிண்ட் எல்லாமே வந்து வீக்கெண்டு ஜவ்வுகள் அல்லது எலும்புகள் இருக்கக்கூடிய அந்த பொசிஷனுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டர் டேப் எடுத்துகிட்டு ஒரே ஒரு பெப்பரை வச்சு டேப் பண்ணி அந்த கருப்பு டேப் இருக்க வச்ச இடத்துல வந்து நம்ம டேப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சுட்டு அதை எடுத்து தூக்கி போட்டுடலாம். இல்லை 1 hour 2 hour கூட வச்சுருக்கலாம். அந்த இடத்துல பெயின் உங்களுக்கு ரிலீவ் ஆயிடுச்சுன்னா அதோட முடிஞ்சு. இல்லை அதுக்கப்புறமும் எனக்கு வருது அப்படின்னா ஜவ்வுகளும் எலும்பும் தடிமனும் பண்ணுற ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுகளும் வந்து அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு வேலை பார்க்கும். உங்களுக்கு உடைய ப்ராப்ளத்தை வந்து நிறைய விஷயத்தில் வந்து அது சொல்யூஷனில் வந்து கிடைக்கும். எவ்வளவோ இடத்துல பார்த்தோம், எத்தனையோ மாத்திரை சாப்பிட்டா என்னாலேயே முடியல, ஷோல்டரே திருப்ப முடியல, என்னாலேயே இது பண்ணவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் சிம்பிளாக இந்த இதில் வச்சு சரியாகிறத கண் கூட நம்ம பார்க்குறோம். இந்த பாயிண்ட்டுகள் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் கையில் இருக்கும் பாயிண்ட்டுகள். ஆனால் அதில் அற்புதமாக கேட்க ஆரம்பிச்சிரும். இந்த பாயிண்ட்டுகளை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற பெனிஃபிட்டை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா 1 2 3 தடவையிலேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இதே மாதிரி அதிக சளி இருக்கிறதாகட்டும், இப்போ நான் சொன்ன இந்த முதுகுத்தண்டு பிரச்சனையாகட்டும், இல்லை கழுத்து வலிகள், பைல்ஸு, ஃபீவர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய சேனலில் இயற்கையான முறையில் ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுற மாதிரி ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட்டு இயற்கை மருத்துவத்தில் விதை சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய சுஜோக் சிகிச்சையிலேயே சரி செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் அதிகப்படியான மாத்திரைகள் எடுக்காமல் இயற்கையே நலத்தோடு வாழணும் அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.